சுவாமி எல்லாருமே கவனமா கேட்டு மனமுருகி வேண்டிட்டு பகவானோட நாமத்தை எல்லாருமே திருப்பி சொல்லுங்க. ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவானே ஞான வள்ளலே உண்மை பரம்பொருளே தேவாதி தேவனே ராஜாதி ராஜனே ஆதியும் நீயே அந்தமும் நீயே சர்வமும் நீயே சகலமும் நீயே திவ்ய ஸ்வரூபனே சாந்த ஸ்வரூபனே ஜோதி ஸ்வரூபனே மாய ஸ்வரூபனே ஞான குருவே எல்லாம் நீயே சத்குருவே. உங்களை நாடி வரும் மக்கள், உங்களை தேடி வரும் மக்கள், உங்களை நம்பி வழிபடும் மக்கள், உலக மக்கள், சபையில் உள்ள மக்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பும் அருளும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லா உயிர்களும் நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே. உங்கள் அருளால் எல்லாம் நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே. உங்கள் திருவடியே சரணம் சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே போற்றி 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 போற்றி.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிசாமி சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சாமி, எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்திங்க. வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி வர புதன்கிழமை அன்னைக்கு குரு பயிற்சி. அன்னைக்கு மாலை 6 மணிக்கு.
இப்படி வாங்க, இது வாங்க.
போய் சாப்பிடுங்க.